இறைவனுக்கு நன்றி. இனிய நண்பர்களே, நியூ பேசும் படத்திற்கு நீங்கள் வழங்கி வருகின்ற நல்ல ஆதரவுக்கு நன்றி. இன்றைக்கு திரை விமர்சனத்தில் நாம் பார்க்க இருக்கும் திரைப்படம் லாக்டவுன். லாக்டவுன் சமயத்தில் என்னென்ன சம்பவங்கள் நடந்தது, எப்படியெல்லாம் மக்கள் அவஸ்தைப்பட்டார்கள் என்பதெல்லாம் உங்களுக்கு தெரியும். கடைசியில் க அதற்கான தீர்வு கண்டுபிடிக்கிறேன் என்று தட்டை அடியுங்கள், இதை அடியுங்கள் என்று எல்லாம் சில காமெடியெல்லாம் நடந்ததும் உண்டு, உங்களுக்கு தெரியும். இது ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டில் நடந்த ஒரு உண்மையான சம்பவத்தின் பின்னணியை வைத்துதான் இந்த கதையை உருவாக்கியதாக இயக்குனர் பிராங்க்லி ஹரிஸ் சொல்கிறார். முழுக்க முழுக்க இந்த கதையின் நாயகியாக அனுபமா பரமேஸ்வரன் தான். அவர் மீது தான் இந்த கதை முழுக்க அவருடைய தோளில் தான் சுமத்திருக்கின்றார் இயக்குனர். ஒரு அழகான இளம் பெண் அனுபமா என்பது உங்களுக்கு தெரியும். கலர் ஒரு கலர்ஃபுல்லான ஒரு க தேவதைகள் தேசத்தில் இருந்து வந்தவர் அல்லவா, அவரும் ஒரு அழகான தேவதை மாதிரி தான் இருப்பார். அப்படிப்பட்ட அவரை ஜீவா என்ற ஒரு மருத்துவ ரெப் கா அவ்வப்போது வந்து நூல் விடுவார். மூணு வருஷமாக உன் பொன்னாடி சுற்றுறேன் அப்படின்லாம் சொல்லுவார். இல்லை, நான் வந்து வேலை தேடிட்டு இருக்கேன், படிச்சுட்டு வேலை தேடிட்டு இருக்கேன், என் குடும்ப கஷ்டம் உனக்கு தெரியாது என்று அவரை உதறிவிட்டு போயிட்டு கொண்டே இருப்பார். இவருடைய வேலை தேடும் படலத்திலேயே இருப்பார். அவருடைய தந்தை சார்லி குடும்பஸ்தர். அவர் ஒரு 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 பாத்திரங்கள் தயாரிக்கும் ஒரு கம்பெனியில் லிவிங்ஸ்டனுடன் உடைய தலைமையில் உள்ள அந்த கம்பெனியில் வேலை பார்த்து வருவார். அவர் ஒரு வெல்டரை போல தான். நிரோஷா அம்மா, பாட்டி, ஒரு தங்கை. இந்த குடும்பத்தின் சூழ்நிலை இவருக்கு படித்து விட்டு வேலை கிடைக்கவில்லை. இந்த வேலைக்காக இங்கு அங்கு செல்கிறார். செல்கின்ற இடங்களெல்லாம் இவருடைய பதில் சில இடங்களில் பிடிக்கிறது, சில இடங்களில் அந்த வேலையை இவருக்கு கிடைக்காமல் போகிறது. அப்படியே சுற்றி கொண்டிருக்கும் போது ஒரு நாள் அவருடைய கார்ப இதில் இருக்கும் சாஃப்ட்வேர் இன்ஜினியர் சாஃப்ட்வேர் இன்ஜினியராக இருக்கும் ஒரு பெண் தோழியை ஃபோன் பண்ண, அப்படிதானே போய் இன்றைக்கி நைட்டு இன்றைக்கி என் வீட்டுக்கு வா, உனக்கு நானே ஒரு வேலை ஏற்பாடு பண்ணுறேன் என் கம்பெனியிலே அப்படின்பா. சரி அப்படின்னு போக வா அப்படின்னு அவர் அழைத்து கொண்டு ஒரு பார்ட்டி நடக்கும் ஒரு கடற்கரை ஓரமுள்ள ஒரு பார்ட்டி நடக்கும் ஹோட்டலுக்கு அழைத்து செல்கிறார். இங்கே எதுக்கு, இங்கே தான் அவர் இருக்கார், நான் அவரை இன்ட்ரடியூஸ் பண்ணுறேன் அப்படின்பார். அப்போது இன்னொரு தோழியிடம் இந்த மாதிரி வந்திருக்கேன் பார்த்தியா, நான் இந்த இடத்துல கடற்கரையில் இருக்கேன், சரி என்ஜாய் பண்ணு, நான் அவ்வளோ இப்போவே நேரம் ஆயிடுச்சு, அம்மா கிட்டே கேட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறார். இல்லை இல்லை, நீ வந்து என் கூட தங்கியிருக்கிற மாதிரி பேசிக்கலாம் அப்படின்னு ஆன் லேண்ட்லைனில் பேசுவார்கள். அம்மாவும் அவங்க ரெண்டும் மாற்றி மாற்றி பேசி, சரி அவள் உன் தோழி தனியாக இருக்காளாம், அவள் கூட இருந்துட்டு நீ காலையில் வா என்று சொல்லுகிறார்கள். சரி, இதுவே சாக்காக வைத்து உள்ளே சென்று அவர் வேலை விஷயமாக பேச ஆரம்பிக்கும்போது சரி இந்த குடிங்க ஒயின், இல்லை நான் குடிக்க இல்லை ஒயின் தாங்க ஒன்றும் ஆகாது குடிங்க அப்படின்னு அவர் தோழி சொல்ல, அதை வேலை வாங்கி கொடுப்பதாக சொன்ன அவர் சொல்ல, இவர்கள் சொல்ல, அவர் அதுக்கு பிறகு இவர் குடித்து விடுகிறார். ஒரு கட்டத்தில் ஓவராக குடித்து சம டான்ஸ், சம குத்து டான்ஸ், அனுபமாவுடைய அனுபமாவுடைய அழகான அந்த டான்ஸ் பார்த்து நிறைய பேர் மிரண்டு போவாங்க. அந்த அளவுக்கு ஒரு குத்துப்பாட்டு, குத்து டான்ஸ் அது. செமையாக ஆடுவார். ஆடி ஒரு கட்டத்தில் விழுந்து விடுவார். அவருடைய தோழியும் அந்த வேலை வாங்கி கொடுப்பதாக சொன்ன அவரும் ஒரு ரூமில் கொண்டு போயிட்டு அவர்களை அவளை படுக்க வைத்து விட்டு வெளியே வருவார்கள், கதவு சாத்தாமல். மறுநாள் எழுந்து எழுந்து அவர் காலையில் தூக்க கலக்கத்தோடு வீட்டுக்கு வந்து அவரை தூங்கி முழிச்சியெல்லாம் பார்க்கும்போது ரெண்டு மாதம் இதாகும் போது அவளுக்கு ரெண்டு மாதம் கர்ப்பிணியாக இருக்கிறார் என்று தெரிகிறது. அவர் குடிபோதையில் இருக்கும்போது அவளோடு யார் உறவு கொண்டாள் என்பது தெரியவில்லை. அந்த கரு உண்டாகிவிட்டது. அதை ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு தற்செயலாக போகும்போது தெரிய வருகிறது. அந்த கருவை கலைக்க என்ன செய்யலாம்? பல இடங்களில் போய் தேடுகிறார்கள். அந்த நேரத்தில் லாக்டவுன் வந்து விடுகிறது. லாக்டவுன் வந்துட்டு ஒரு டாக்டரை போய் பார்க்கிறார்கள். முப்பதாயிரம் கேட்கிறார், இருபதாயிரம் தருகிறார். இன்னும் பத்தாயிரம் ரூபாய் எடுத்துக்கொண்டு போகும்போது அந்த டாக்டருக்கு கொரோனா வந்து அவர் அந்த அவருடைய ஹாஸ்பிட்டலே மூடி விடுவார்கள். அங்கே போக முடியாது, அந்த டாக்டரும் வரமாட்டார். மறுபடியும் அந்த கம்ப்யூட்டரை பார்த்து அந்த உதவியாளரை பார்த்து அந்த இன்னும் மீதம் பத்தாயிரம் ரூபா கொடு, நான் மாத்திரை தரேன் அப்படின்னு அவர் வாங்கி அவரும் ஏமாற்றி ஓடுகிறார். இதற்கு பிறகு எப்படி அந்த கரு கலைக்கப்பட்டது? அப்பா சார்லி ஒரு பக்கம் கலங்கி நிற்க, அம்மா நிரோஷா கலங்கி நிற்க, இவர் வீட்டில் இருந்து வளையலை விற்று கடைசியாக ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் கட்டி அவர் கரு கலைத்தாரா இல்லையா என்பதுதான் மீதி கதை. ஒரு பரபரப்பான சூழ்நிலையில் இந்த கதை செல்கிறது. ஒரு பெண்ணின் அவலம், அந்த அதே நேரத்தில் அந்த லாக்டவுன் வந்தனுடைய அதனுடைய அவலம், இந்த ஒரு பெண் இப்படி தெரியாத ஒரு ஒரு பெரிய சம்பந்தம் இல்லாத ஒரு இடத்தில் மாட்டிக்கொண்டு குடிக்கு ஆளாகி குடித்து மட்டையாகி விழுந்து விட்டால் என்ன நடக்கும் என்பதுதான் இந்த கதையின் மூலமாக ஒரு கருத்தை சொல்கிறார் டைரக்டர். அதாவது லைக்காவுடைய படம், லைக்கா தயாரித்த படம் இது. இந்த ப கதை ஒரு சாதாரண சின்ன கதை தான். அந்த கதையை ஒரு அப்படியே ஒரு இழுத்துக்கொண்டு கடைசி வரை வருகிறார்கள். அவருடைய அவர் கரு கலைத்தாரா இல்லையா என்பது வரை வருகிறது. இடையில் அவர் சூசைட் பண்ண அட்டைன் பண்ணுறது எல்லாம் உடனே அந்த அந்த கதாபாத்திரத்தில் மிக சிறப்பாக அருமையாக நடித்து கலக்கி இருக்கின்றார் அனுபமா பரமேஸ்வரன். அவருக்கு தான் ஒரு ஹாட்ஸ்அப் சொல்லணும். படம் பார்க்கலாம். ஒரு பரபரப்பான சூழ்நிலையில் இந்த படம் இந்த படம் கடைசி வரை நம்மை பரபரப்பாக வைத்து விடுகிறது. பார்க்கலாம், சிந்திக்கலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.